இஊருல ஜனரோ கே கே ஆகி நகவன் கே மாடியா தாய் ஆ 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 Yeah, I'm pulling it all out!